சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் மிக எழுச்சியாக கொண்டாடப்பட்டது. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சேவை கழகத்தின் சார்பில் கட்சியின் நிறுவன தலைவர் வி எம் ஜோதிராஜ் அவர்கள் தலைமையில் சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேசிய தலைவர் ஜோதிராஜ் அவர்கள், உலகம் பாராட்டக்கூடிய தலைவர் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக சட்ட முன்வடவை அமைத்து அனைவரும் பாராட்டக்கூடிய வகையில் சிறந்த சட்ட திட்டங்களை கொண்டு வந்த பெருமை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை சாரும் என புகழாரம் சூட்டினார். மேலும் அதனைத் தொடர்ந்து சென்னை முன்னாள் மேயரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவருமான திரு சைதை துரைசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார். மேலும் இந்த நிகழ்வில் மக்கள் சேவை கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ப விஜயகுமார் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.